சில ப்ரொடியூசர்ஸ் இருக்கிறாங்க, அவங்கள்ட்டலாம் டிஸ்கஸ் பண்ணுறப்ப இது வந்து ரொம்ப நாள் போக முடியாது, உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு அவங்க வந்து அட்வைஸ் சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம வந்து இதுலேருந்து ரிலீவ் ஆயிடலாம். கிட்டத்தட்ட 2-3 நாளாக ஒரு பயங்கர அப்செட்டில் இருந்தான். இந்த மாதிரியான டிஸ்கஷன் அந்த மாதிரி போயிட்டு இருக்கப்ப கதை சொல்கிறது, சேஞ்சஸ் வேணான்னு சொல்கிறது, அந்த மாதிரினா சுந்தர்சிக்கு ஒரு மாதிரி ஹைலி ஒரு டிப்ரெஷன் மாதிரி ஆயிட்டார்.
ரஜினிகாந்தால இவர் டிப்ரெஷன் அப்படி பார்த்துக்கலாம்.
அங்கே தமிழ்லைன் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறீங்க, கதை சொன்னார், அவருக்கு அதை பிடிக்கல, அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மன வருத்தம். அது நீங்கள் இங்கிலீஷில் எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க, ஓகேவா? உடனே என்ன பண்ணுறாருன்னா, ஆனால் அவர் வந்து அதுலேருந்து வெளியேறினார்ல, அந்த முறை தவறான முறை. ஏன்னா ரஜினிகாந்துங்கிற ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, கமல்ஹாசனுங்கிற ஒரு லெஜண்ட்டு, நீங்கள் வந்து அவங்க சொல்கிற அவங்க கூட உங்களால் ஒரே வேவ் லென்த்தில் ஒத்து போக முடியலை அப்படின்னா நீங்கள் உங்களை முதல்ல கமிட் பண்ண கமல்ஹாசன் அவர்கிட்ட சொல்லியிருக்கணும், சார் இந்த ப்ராஜெக்ட் நான் ரிலீஸ் ஆகிக்கிறேன், ரிலீவ் ஆகிக்கிறேன்.
Meriba paneer soda. I trust Meriba.